அத்தியாயம் ஆறு. ஒரு வாரம் சென்ற பின்னும் அவளை அழைத்து அவன் பேசவில்லை. தன்னுடைய மனநிலையை யாரிடம் பகிர்ந்து கொள்வது என்று புரியாமல் மனதிற்குள்ளேயே வைத்து புழுங்கிக் கொண்டிருந்தாள். ஒரு கட்டத்திற்கு மேல் பொறுக்க முடியாமல் தானே அழைத்து பேசிவிடுவோம் என்று அவனது எண்ணிற்கு அழைத்தாள். ஃபோனை எடுத்ததுமே ஹாய் ஸ்வீட்டி என்றான். அவன் அப்படி கூப்பிட்டதும் தன்னைத்தான் அழைக்கிறானா என்கிற சந்தேகத்துடன் அலைபேசியை எடுத்து அவன் நம்பர் தானா என்று சரிபார்த்துவிட்டு ஹாய் ஜீவா என்றாள் மெல்லிய குரலில். போன வாரமே எதிர்பார்த்தேன் ஃபோன் பண்ணுவேன்னு என்று அதிர்ச்சியை கொடுத்தான். அதில் சற்று கோபமடைந்தவள், ஏன் நீங்கள் பண்ண மாட்டீங்களா என்றாள். கூல் கூல் இனியா, நான் இப்போ தான் காலேஜில் காலேஜில் இருக்கேன், ஈவினிங் வந்து பேசட்டுமா, இல்லை எங்கேயாவது வெளியில் போகலாமா சொல்லு என்றான். தான் வேலை செய்யும் இடத்திற்கு அருகில் இருக்கும் காஃபி ஷாப்பின் பெயரைச் சொல்லி அங்கு வந்து விடுமாறு கூறிவிட்டு ஃபோனை வைத்தாள். மாலை கல்லூரியிலிருந்து கிளம்பி நேரே அவள் வரும் முன்பே அந்த காஃபி ஷாப்பிற்கு சென்றவன்தான். அவன் சீக்கிரம் வந்திருக்க மாட்டான் என்கிற நம்பிக்கையுடன் உள்ளே நுழைந்தவளின் பார்வையில் அவன் படவும் மறைந்திருந்த உற்சாகம் வெளிக்கிளம்ப மகிழ்ச்சியுடன் அவன் முன்பே சென்றமர்ந்தாள். தன் முன்னே அவள் வந்தமர்ந்ததும் கண் சிமிட்டாமல் அவளையே பார்த்தான். அவன் அப்படி பார்ப்பதைக் கண்டு கையை முன்னே ஆட்டி, என்ன இது ஜீவா இப்படி பார்க்குறீங்க என்றாள் சற்றே வெட்கத்துடன். பொண்ணு பார்க்க வந்துட்டு போய் பதினஞ்சு நாள் ஆச்சு, அதுக்கு பிறகு இப்போ தானே பார்க்குறேன் என்றான் விழி எடுக்காமல். ஐயோ இது பப்ளிக் பிளேஸு, இப்படி பார்க்காதீங்க என்றாள். அவனோ, நானே ப்ரைவேட் பிளேஸ்லாம் பார்க்காம பார்க்கல ஸ்வீட்டி, பப்ளிக் பிளேஸில் மட்டும்தான் பார்க்குறேன் என்றான் கண் சிமிட்டியபடி. அவளோ, என்னடா இது, இவன் இப்படி ரெண்டாவது தடையே இப்போ தான் பார்க்குறான், அதுக்கே இப்படி பேசுகிறானே என்று தலையில் அடித்து கொண்டாள். அதை உணர்ந்து கொண்டவன், நம்ம லவ்வர்ஸ் இல்லை இனியா, ஸோ அட்லீஸ்ட் கிடைக்கிற கேப்பில் கொஞ்சமாவது லவ் பண்ணிக்கலாம் இல்லையா என்றான் குறும்பான சிரிப்புடன். இவ்வளவு பேசுகிறீங்க, ஆனால் ஒரு ஃபோன் கூட பண்ணலை, நான் தானே கூப்பிட்டேன் என்றாள் கடுப்பாக. தன் முன்னே இருந்த அவளது கைகளை பற்றி கொண்டவன், நமக்கு இருக்கிறது கொஞ்சம் டைம் தான், அதை இப்படி பேசி வீணாக்கணுமா என்றவன் மெனு கார்டை அவள் முன் நகர்த்தி வைத்து, உனக்கு என்ன வேணும்னு சொல்லு என்றான். எதுவும் பேசாமல் தனக்கு விருப்பமானவற்றை ஆர்டர் செய்துவிட்டு, சொல்லுங்க நம்ம லைஃப் எப்படி இருக்கணும், எப்படி இருக்கும் என்றாள் புன்னகையுடன் டேபிளில் வைத்திருந்த டிஷ்யூவை கசக்கியபடி. அவளது செயலை பார்த்து கொண்டிருந்தவன் அவள் கையிலிருந்த டிஷ்யூவை வாங்கி அங்கிருந்த குப்பை தொட்டியில் போட்டுவிட்டு வந்தமர்ந்தான். அவளது முகத்துக்கு நேரே பார்த்து மென் சிரிப்புடன், ரொம்ப நல்லா இருக்குன்னு தோணுது என்றான். அவளோ விடாது, உங்களுக்கு என்கிட்ட என்ன எதிர்பார்ப்பு இருக்குது, லைக் உங்களுக்கு வரப்போகிற மனைவி இப்படித்தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி என்றாள் ஆராய்ச்சி பார்வையுடன். நன்றாக நாற்காலியில் சாய்ந்து வந்து கொண்டவன், அப்படி எதுவும் இல்லை, எனக்கென்று வருபவளை அப்படியே ஏற்றுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் தான் இருக்குது என்றான். பட் எனக்கு இருக்கே, நிறைய எதிர்பார்ப்பு இருக்குது ஜீவா என்றாள். சற்றே நகர்ந்து முன்னே வந்தவன், இன்ட்ரெஸ்டிங், சொல்லு உன் எதிர்பார்ப்பு என்ன என்றான் குறுகுறு பார்வையுடன்.
நீங்கள் ஏன் இந்த ஜென்ரேஷன் ஆட்கள் மாதிரி ட்ரெஸ் பண்ண மாட்டேங்கிறீங்க என்றாள். இரு கைகளையும் கட்டிக்கொண்டு, புரியல இனியா, என்ன கேட்குற? Jeans pant, T shirt, floral design shirt அந்த மாதிரி போடாமல் வயசானவங்க மாதிரி ட்ரெஸ் பண்ணுறீங்க என்றாள் ஒரு மாதிரியான குரலில். நான் என்ன வேலை பார்க்குறேன்னு தெரியுமா? ஒரு கல்லூரி பேராசிரியர் நீ சொல்கிற மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு போனால் அவன்கிட்ட படிக்கிற மாணவர்கள் அவனை ஃப்ரெண்டு மாதிரி தான் ட்ரீட் பண்ணுவாங்க. தனக்கு பாடம் சொல்லி கொடுக்குற ஆசிரியராக யாரும் நினைக்க மாட்டாங்க. அப்போ நீங்கள் ஏன் ஐடியில் சேராமல் இந்த துறையை தேர்ந்தெடுத்தீங்க? சரி, உன் வழிக்கே வரேன். நீ ஏன் ஐடியை தேர்ந்தெடுத்த? எனக்கு பிடிச்சிருந்தது, அதே தான் எனக்கும். எல்லோருக்கும் ஒரே மாதிரி சிந்தனை இருக்கணும்னு அவசியம் இல்லையே என்றவன், வேற எதுவும் கேட்கணுமா என்றான் கடிகாரத்தை பார்த்தபடி. கல்யாணத்துக்கு பிறகாவது நீங்கள் கொஞ்சம் மாற்றி ட்ரெஸ் பண்ணுவீங்களா என்றாள் யோசனையுடன். அவளது சிறுபிள்ளைத்தனமான பேச்சில் வந்த சிரிப்பை அடக்கியவன், கண்டிப்பாக செய்கிறேன், ஆனால் ஒரு கண்டிஷன். உனக்கு பிடிச்ச மாதிரி நான் ட்ரெஸ் பண்ணணும்னா நீயும் எனக்கு பிடிச்ச மாதிரி ட்ரெஸ் பண்ணணும். டீல் ஓகேவா என்றான் விஷமத்துடன். ஆ, அது எப்படி? எனக்கு பிடிச்ச மாதிரி தானே நான் ட்ரெஸ் பண்ண முடியும். உங்களுக்காக நான் ஏன் என்னை சேஞ்ச் பண்ணிக்கணும் என்றாள் கோபமாக. நீ உனக்கு பிடிச்ச மாதிரி தான் ட்ரெஸ் பண்ணணும், அதே மாதிரி தானே நான் எனக்கு பிடிச்ச மாதிரி தானே பண்ண முடியும் என்றான் குறும்பு சிரிப்புடன். அவனது பேச்சில் கடுப்பானவள், ரொம்ப சாமர்த்தியமாக பேசிட்டு மடக்கிட்ட தான் நினச்சிட்டு இருக்கான், கல்யாணம் ஆகட்டும் பார்த்துக்கிறேன் என்று எண்ணிக்கொண்டு இருக்கையிலிருந்து எழுந்தாள். தானும் எழுந்து கொண்டவன் தான் சாப்பிட்ட தட்டுகளை எடுத்துச் சென்று வைக்க வேண்டிய இடத்தில் வைத்துவிட்டு வந்தான். அதை பார்த்து கொண்டிருந்தவள், நீங்கள் ஏன் அதெல்லாம் எடுக்கிறீங்க? டேபிள் க்ளீன் க்ளீன் பண்ணத்தான் ஆள் இருக்கே என்றாள் முகத்தை சுளித்து. அவளுடன் இணைந்து நடந்தவன், நம்மாலான ஒரு சின்ன உதவி அவங்களுக்கு என்றான். நானெல்லாம் பண்ண மாட்டேன், அவனுடைய வேலையை நீங்கள் பண்ணிட்டு அவனுக்கு ஃப்ரீயாக சம்பளம் கொடுக்க வைப்பீங்களா என்றாள் கடுப்பாக. அவளது கோபத்தை கண்டு சிரித்து, சரி சரி விடு, நாம் பேசினதை கேட்டவெல்லாம் நமக்கு கல்யாணம் ஆகி பதினஞ்சு வருஷமாவது ஆகியிருக்குன்னு நினச்சிருப்பான், அவ்வளவு மொக்கையாக பேசியிருக்கோம் என்றான் சிரிப்புடன். ம் ம் ஃபோன் பண்ணி பேசாமல் இருந்துட்டு இப்போ பேச்சப்பாரு என்று முணுமுணுத்தாள். அவள் அருகே நெருங்கி நின்றவன், நான் பேசினான் லிமிட்டெல்லாம் வச்சுக்க மாட்டேன், அப்புறம் உன்ன மாதிரி இந்த ட்ரெஸ்ஸு எப்படி போடணும் அப்படிலாம் பேச மாட்டேன், அது இல்லாமல் இருக்கிறத பற்றி வேணால் பேசுவேன், அதுக்கு ஓகேனா தினமும் நைட் கால் பண்ணுறேன் என்றான் குறும்புடன். அவன் என்ன சொன்னான் என்று புரிந்ததும் அதிர்ந்த விழிகளுடன் அவனை பார்த்து, ட்ரெஸ்ஸு தான் ஓல்டு ஃபேஷன், ஆனால் பேச்சு என்று கூறி இரு கைகளால் வாயை மூடிக்கொண்டாள். அவளது தலையை லேசாக கல கலைத்து, ஒழுங்கா வீடு போய் சேர்ந்துருவியா என்றான் கிண்டலாக. ஹலோ, ரொம்ப தான் ஓவராக போகிறீங்க, நீங்கள் தான் நிதானத்தில் இல்லை என்றாள் கிண்டலாக. கடிகாரத்தை பார்த்தவன், ஓகேடா நேரமாச்சு, நான் கிளம்புறேன், நீ வீட்டுக்கு போயிட்டு மெசேஜ் பண்ணிடு என்று தன் வண்டியை நோக்கிச் சென்றான். செல்பவனையே பார்த்து கொண்டிருந்தவளுக்கு சிரிப்பு வந்தது. இவங்கிட்ட எய்ட்ஸ் ரிப்போர்ட் கேட்டது சரிதான் என்று கிண்டல் அடித்து கொண்டாள். இவ்வளவு ரவுடியாக இருக்கிறவன் எப்படி காலேஜில் பொண்ணுங்க முன்னாடி அடக்கி வாசிக்கிறான் என்று எண்ணிக்கொண்டே தன் வீடு போய் சேர்ந்தாள்.
சரோ ஒரு வாரமாகவே முகத்தை தூக்கி வைத்து கொண்டுதான் இருந்தார். அதற்கு காரணம் இருந்தது. நிச்சயம் முடியும் முன்பே அவன் செய்யும் வேலையை பார்த்து அவருக்கு பிபி எகிரி இருந்தது. கணவரிடம் பேசினால் அவன் இஷ்டத்திற்கு விடு என்பார். ஆனால் அவனுடைய நடவடிக்கையில் அவருக்கு திருப்தி அதிருப்தி நிலவியது. அவனை பற்றிய சிந்தனையில் இருந்தவரை காலிங் பெல் சத்தம் கலைத்தது. எழுந்து சென்று கதவை திறந்துவிட்டு அவனை திரும்பியும் பாராது சமையல் அறைக்குள் நுழைந்து கொண்டார். அன்னையை பார்த்தபடியே தன் அறைக்கு சென்றவன் ஆடையை மாற்றி கொண்டு வந்து டைனிங்கில் அமர்ந்தான். எதுவும் பேசாது உணவை எடுத்து பரிமாற ஆரம்பித்தார். மெல்ல நிமிர்ந்து பார்ப்பதும் சாப்பிடுவதுமாக இருந்தவன் ஒரு கட்டத்திற்கு மேல் பொறுக்க முடியாமல், மா எதுக்கு இப்படி பண்றீங்க என்றான். மகனின் குரல் கேட்டதும் மெல்ல அறையிலிருந்து வெளியே வந்து இருவரையும் பார்த்தார் சிவசு. தந்தையை பார்த்ததும், அப்பா நீங்களே கேளுங்க, எதுக்கு என்கிட்ட பேசாம அழிச்சாட்டியம் பண்றாங்க என்றான். மனைவியை ஒரு பார்வை பார்த்துவிட்டு, நீ சொன்னதில் அவளுக்கு வருத்தம்பா என்றார். கணவர் சொன்னதும் கலங்கிய கண்களை துடைத்து கொண்டு அங்கிருந்து நகரப்போனவரை தடுத்தவன், மா எதுனாலும் நேராக கேளுங்க, இப்படி முகத்தை திருப்பினா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு என்றான். என்னத்தடா கேட்குறது, நீ எங்களுக்கு ஒரே பிள்ளை, கல்யாண நிச்சயம் கூட ஆகலை, அதுக்குள்ளேயே இங்கேயே இன்னொரு வீடை பார்த்துட்டு இருக்க, அதுவும் எங்ககிட்ட சொல்லாமல், நீ செய்யறது எதுவும் எனக்கு பிடிக்கல ஜீவா என்றார் முந்தானையால் கண்களை துடைத்தபடி. வேகமாக எழுந்து அன்னையை அணைத்து கொண்டவன், என்னம்மா நீங்கள் என்னை புரிஞ்சுக்கிட்டது இவ்வளவுதானா, இருங்க சாப்பிட்டு வந்து பேசுகிறேன் என்றவன் அவசரமாக மீதமிருந்த உணவை உண்டுவிட்டு பாத்திரங்களை எடுத்து வைத்துவிட்டு அன்னையின் கைகளை பற்றி கொண்டு சோஃபாவிற்கு அழைத்து வந்தான். ம் இப்போ சொல்லுங்கள், நான் வீடு பார்க்குறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? என்னடா நீ இப்படி கேட்குற, எங்களுக்கு ஒரே பிள்ளை, நீ தனியாக வந்து வீடு எடுத்து தங்குறதுன்னு என்ன அவசியம் சொல்லு என்றார் கோபமாக. ப்ரைவசியே இல்லாமல் போயிடுமா, அதுக்குத்தான் என்றான். என்னடா இப்படி சொல்கிற, நாங்கள்லாம் கல்யாணம் பண்ணி எங்கள் மாமியார் வீட்டோட பத்து வருஷம் இருந்தோம், நீ என்னவோ புதுசாக சொல்கிறியே என்றார் முறைப்பாக. சரி, நம்ம வீட்டில் டிவி எங்கே இருக்குது என்று சம்பந்தம் இல்லாமல் கேட்டான். ஹாலில் இருக்குது என்றவர், இப்போ எதுக்கு சம்பந்தம் இல்லாமல் இதை கேட்குற என்றார். என்னால் என் ரூமில் இன்னொரு டிவி வாங்கி வச்சுக்க முடியும், ஆனால் நாங்கள் ஹாலில் படம் பார்க்க நினச்சா நீங்களும் உள்ள இங்கே இருப்பீங்க என்றான். அவன் பேசுவது எதுவும் புரியாமல் குழம்பி போய் பார்த்தவர், நீங்கள் டிவி பார்க்குறதுக்கும் வேறு வீடு பார்க்குறதுக்கும் என்ன சம்பந்தம்டா இருக்குது? இருக்குமா, சம்பந்தம் இருக்குது. நான் டிவி பார்க்கும்போது என் பொண்டாட்டி தூக்கி மடியில் வச்சுக்கிட்டு பார்க்கணுன்னு நினப்பேன், நீங்கள் இருக்கும்போது அது நல்லாவா இருக்கும் என்று கிண்டலாக கேட்டான். இப்படியெல்லாம் கே மகன் கேட்பான் என்று எதிர்பார்க்காதவர் அதிர்ந்து போய் கணவரை பார்க்க அவரோ சிரிப்பை அடக்க முடியாமல் வேறு பக்கம் முகத்தை திருப்பிக் கொண்டார். என்னடா என்றார் அழுகுரலில். எங்களால் உங்கள் ப்ரைவசி கெடக்கூடாது தான், அதனால தான் இந்த ஃப்ளாட்லேயே வேற ஒரு வீடு பார்த்தேன் என்றான் சிரிப்புடன்.
தலையை இடம் வலமாக அசைத்தவர், இனி உன்கிட்ட நான் எதுவுமே கேட்க மாட்டேன் ராசா, ஆளை விடு என்று கூறி அங்கிருந்து எழுந்து தங்கள் அறைக்கு ஓடிவிட்டார். தந்தையை பார்த்து, என்னப்பா நான் சொல்கிறது சரிதானே? நான் என்ன வேற எங்கேயாவதா போகிறேன்? ரெண்டாவது ரெண்டு மாடி இறங்குனா என் வீடு இருக்க போகுது, கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்துட போகிறேன் என்றான். நான் எதுவுமே கேட்கலையே, நல்லா இருந்தால் சரிதான், ஆனால் ஒன்று, இனி உங்கள் அம்மா வாயே திறக்க மாட்டா என்று கூறி சத்தமாக சிரித்துவிட்டு அங்கிருந்து சென்று விட்டார். அவர்கள் சென்றதும் தனது கனவுகளில் மூழ்க ஆரம்பித்தான் அவன்.